கிறிஸ்துவ நாடுகளுக்கும் இஸ்லாமிய நாடுகளுக்கும் நடக்கிற போர் வந்து ஒரு யூத நாடுக்காக நடந்துன்னு இருக்கு. அதாவது எப்பனா இஸ்ரேல் என்ற தனி நாடு அமைஞ்சிட்ட பிறகுதான் வந்து என்னன்னா யூதர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிரான போரா நடந்துட்டு இருக்கு. ஆனா முன்ன அந்த போர் யாருக்கும் யாருக்கும் நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா,
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.
இன்னைக்கு நடக்கிற ஆபாச படங்கள் வருது பாத்தீங்களா, அதனோட மொத்த தொழிற்சாலை யாரா இருப்பீங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து யூதர்கள் கையில இருக்கு. அவங்க இனத்தால ரொம்ப சின்னவங்க, 1.5 கோடி பேர் தான் அவங்களோட மொத்த மக்கள் தொகையே இருக்கு. ஆனா ஏறக்குறைய உலக நாடுகளோட சொத்துக்களை 30%.
இந்த அணுகுண்டுங்கிறது சர்வதேச அரசியலில் இந்த போருக்கான வழிவகுக்கிறதா ஈராக்கு தாக்குனதுன்னு நீங்கள் சொன்னீங்க. இந்த அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதுல ஏன் இவ்வளோ பெரிய அச்சத்தை ஏற்படுத்துது அமெரிக்காவுக்கோ இஸ்ரேலோ? ஏன் அதை ஒரு அச்சமா?
அமெரிக்கா ஹிரோஷிமா நாகசாகிக்கு மேல போட்ட 2 அணு ஆயுதங்களோட பாதிப்பு இருக்கு இல்லைங்களா, இன்னிய வரைக்கும் வந்து அங்க இருக்கு. இவங்களோட போர் எல்லாமே எதை நோக்கி இருக்குன்னா கடவுள்களுக்கான யுத்தமா தான் இருக்கு. ஜெருசலேமை நீ வச்சுக்கிறியா நான் வச்சுக்கிறேன்னா, இஸ்ரேல் உந்தா எந்தாங்கிறது தான் வந்து போர். இஸ்ரேல் வந்து எனக்கு கடவுள் கொடுத்த தேசம்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. ஆபிரகாம் காலத்துல இருந்து மோசே காலத்துல இருந்து கடவுள் எனக்கு கொடுத்த தேசம்னு சொல்லிட்டு.
பைத்துல் முகத்தஸ்ன்னு வச்சிருப்பாங்க அவங்க.
ஆமா, அப்போ இவங்களுக்கும் வந்து இந்த தேசம் எந்துதான் சொல்லிட்டுன்ற அந்த விஷயங்கள் வந்து தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. மதம் மக்களுக்கான இல்லாம அரசியலா மாறிச்சுன்னா இத்தனை இத்தனை அபாயங்களும் இத்தனை ஆபத்துகளும் வந்து தொடர்ச்சியா நடந்துட்டே தான் இருக்கு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இஸ்ரேல் ஈரான் இந்த பிரச்சனைங்கிறது இப்போ ஒரு 3-4 நாளாக ஆயிடுச்சு. தொடர்ந்து 3 நாட்களாக அந்த தாக்குதல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பாலஸ்தீனம் வெர்சஸ் இஸ்ரேல் அப்படி தான் பிரச்சனை இருந்துச்சு. இப்போ ஏற்கனவே ஒரு பார்வை என்ன வைக்கப்பட்டுச்சுன்னா, இது ஈரான் உள்ளே வந்துச்சுன்னா இது பெரிய பிரச்சனையாக மாறும், அது ஒரு பெரிய சர்வதேச அளவில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்கும், அதனால் ஈரான் இதுக்குள்ளே வராது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது பாலஸ்தீன் இஸ்ரேலுங்கிறது இஸ்ரேல் வெர்சஸ் ஈரான்னு மாறி இருக்குது. இந்த தாக்குதல்கள் இந்த விஷயத்தெல்லாம் வந்து எப்படி பார்க்குறீங்க சார்? என்ன நடந்துகிட்டு இருக்கு சாருங்க?
இல்லை, நம்ம இஸ்ரேலுக்கும் இந்த பிரச்சனையை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது, ஒரு 3000 வருஷத்துக்கான வரலாறு இருக்கு.
ம்
இப்போ நடந்துட்டு இருக்க இந்த போரில் ஈரான் ஏன் உள்ள வர வேண்டிய தேவை இருக்குன்னா, பாலஸ்தீனம்ன்றது இவங்க சுருக்கிட்டாங்க. அந்த காசான்ற பகுதியை வந்து வெறும் 16 லட்சம் மக்கள் இருக்கிற ஒரு பகுதியாயிட்டு வெறும் ஒரு மக்கள் போராட்டமாக தான் அங்கே வந்து நடந்துட்டு இருக்கு. அப்போ மக்கள் அவங்க தன்னெழுச்சியாக போராட்டம் நடத்துறது வந்து வெடிகுண்டு தாக்குதலையும் தற்கொலைப்படை தாக்குதல் தான் அவங்க நடத்திட்டு இருக்காங்க தவிர ஒரு நாடாக வந்து காசா வந்து பதில் தாக்குதல் நடத்துறதுக்கான அந்த வலு வந்து இப்பைக்கு வந்து அங்கே கிடையாது. அப்போ ஈரான் தலையிட வேண்டிய தேவை இருக்கு. இது பார்த்தீங்கன்னா அரபு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்குமான போருங்கிறது வந்து தொடர்ச்சியாக நடந்துட்டே இருக்கு. இஸ்ரேல் கை மேலோங்கிட்டே இருக்கு. இன்னொரு விஷயம் ஏன் அங்கே எப்பவுமே வந்து பிரச்சனை நடந்துட்டே இருக்குன்னா, சூயஸ் கால்வாய் பிரச்சனை இருக்கு. சூயஸ் கால்வாய் யார் கைப்பற்றுறது? அமெரிக்கா அந்த இடத்துல இருந்து சூயஸ் கால்வாய் வந்து மானிட்டர் பண்ணுமா, இல்லைன்னா வந்து ரஷ்யா மானிட்டர் பண்ணுமா இல்ல சைனா மானிட்டர் பண்ணுமான்ற தேவை இருக்கு. இதே காசால போயிட்டு சைனா வந்து இப்போ உணவுப் பொருளை வந்து போட்டுட்டு இருக்காங்க. இது சர்வதேச பிரச்சனையா வந்து உருவாயிட்டு இருக்கு.
குறிப்பாக வந்து என்னென்னா, அணு ஆயுதங்களை அந்த அணுகுண்டை தயாரிப்பதற்கான அந்த அந்த நியூட்ரான்ஸ்கள்லாம் அவங்கள்ட்ட இருக்குது அப்படிங்கிற அந்த யுரேனியம் அதாவது அந்த அணுகுண்டுகளை தயாரிக்கிறதுக்கான யுரேனியம் அதிகமாக அவங்கள்ட்ட இருக்குது.
யுரேனியம்.
அதனால தான் இது வந்து இந்த ஈரானை வளர விடுவது இஸ்ரேலினுடைய இருப்புக்கு ஆபத்தாக முடியும் அப்படின்னு சொல்லி நெதன்யாகு அறிவிக்கிறாரு. அதே போல் இப்போ வந்து நீங்கள் வந்து எல்லாருமே வந்து பாதுகாப்பான இடத்துல இருங்க, யாரும் வெளியே வராதீங்க, நாங்கள் அறிவிக்கிற வரைக்கும் யாரையும் வெளியே வரணும், பாதுகாப்பான முறையில் இருங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேலை அறிவிக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. இப்போ இந்த விஷயத்தில் அந்த அணுகுண்டுங்கிற விஷயத்தை, யுரானியங்கிற விஷயத்தில் ஏன் இந்த பிரச்சனை வர்றதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
இல்லை, இது வந்து இவங்க தயாரித்த புது படம் கிடையாது. ஏற்கனவே தயாரித்த பழைய படத்தோட புது வெர்ஷன் தான் வந்து இதை நீங்கள் பார்க்கணும். இதே அணுகுண்டு தயாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து அமெரிக்கா வந்து ஈராக் மேலே வந்து படையெடுப்பு நடத்தினாங்க. எந்த எந்த அணுகுண்டை இது வரைக்கும் கண்டுபிடிச்சாங்கன்ற தேவை கிடையாது. இஸ்ரேல் இயங்குறதுங்கிறது வந்து அமெரிக்கான தளமாக வந்து இஸ்ரேல் இயங்குது. ஏன்னா ஏறக்குறைய 40% இஸ்ரேலியர்கள் வந்து அமெரிக்காவில் இருக்காங்க.
அப்ப
அப்போது 1947க்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தனி நாடாக வேணுன்ற கோரிக்கை இருக்கு இல்லைங்களா? ஏறக்குறைய 2000 வருஷமா நாடு இல்லாத ஒரு சமூகம் வந்து 1947க்கு பிறகு ஒரு பெரும் அழுத்தம் கொடுத்து ஒரு நாடை வந்து உருவாக்கிட்டாங்க. அப்போ அங்கே நடக்கிற அந்த போருங்கிறது சர்வதேச போராக தான் வந்து இப்போ வந்து உருமாறிட்டு இருக்கு.
இல்லை, அது இப்போது இஸ்ரேலுக்கு வந்து அமெரிக்கா இந்த அளவு இம்பார்ட்டன்ஸ் தர்றதுக்கு 40% அளவில் ஆட்கள் இருக்கிறாங்கிறது ஒன்று. அதை தாண்டி இஸ்ரேலை நோக்கி இந்த அளவுக்கு ப்ரிவிலேஜஸ் இருப்பதுக்கு என்ன காரணம்?
இல்லை, அதுதான். இது நீங்கள் வந்து ஒரே ஒரு சின்ன பேட்டியில் வந்து இதை வந்து நீங்கள் வந்து சுருக்கமாக வந்து நம்ம வந்து விளக்கிட முடியாது. ஏன்னா ஏறக்குறைய இதுக்கு வந்து 7000 வருஷ வரலாறு இருக்கு. சாதாரணமாக நேற்று இன்னைக்கு வந்து இந்த வரலாறு வந்து தொடக்கல. இஸ்ரேலர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட டோரா புத்தகத்திலையா இருக்கட்டும், இல்லை கிறிஸ்துவர்கள் படிக்கிறதற்கான பைபிள்லையா இருக்கட்டும், பழைய ஏற்பாடு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இஸ்ரேலை குறித்தான ஆசீர்வாதங்கள் வந்து இருக்கும். இஸ்ரேலை நீ பயப்படாதேன்னு சொல்லிட்டு இருக்கும். இஸ்ரேலை நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பா இருக்கும். இஸ்ரேலை நீ காற்றையும் காண மாட்டாய், மழையும் காண மாட்டாய், வாய்க்கால் நிறைக்கப்பட்ட ஒரு அந்த யூத மக்களுக்கே வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு ஆசீர்வாதங்கள் வந்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்கும். இன்னொரு ஒரு தவறாத புரிதல் என்னன்னா, இப்போ நடக்கிற இந்த யுத்தங்கள் இருக்குங்களா, இதுதான் வந்து இஸ்லாமியர்களுக்கும் யூதர்களுக்கும் எதிரான யுத்தங்களா வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு. அதாவது எப்போனா இஸ்ரேல் என்ற தனி நாடு அமைஞ்சிட்ட பிறகுதான் வந்து என்னன்னா யூதர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிரான போரா நடந்துட்டு இருக்கு. ஆனா முன்ன அந்த போர் யாருக்கும் யாருக்கும் நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கும் யூதர்களுக்குமான போர் தான். ஏறக்குறைய சிலுவை போர்னு சொல்லிட்டு நீங்க 7ஆம் நூற்றாண்டுல வந்து ரோமானிய பேரரசு வந்து இப்ப ஜெருசலேமை நோக்கி நகர்ந்துட்டு வரும்போது வழியில கொல்லப்பட்டவர்கள் எல்லாமே வந்து யூதர்கள். ஒரே காரணம், இயேசுவை வந்து இந்த இனம் வந்து காட்டி கொடுத்துச்சு அப்படின்ற ஒரே காரணத்தினால யூதர்கள் எல்லாருமே கொல்லப்பட்டாங்க. நாடற்றவர்களா இருந்தாங்க. 2000 வருஷம் அவங்களுக்கு வந்து நாடே இல்லை. நீங்க கேட்ட ஏன் இவ்வளவு பிரிவிலேஜ்ன்றீங்களே, இன்னைக்கு மதம் நான் முன்னாடியே நான் சொல்ல மாதிரி மதம் வந்து மக்களுக்கானதா இருக்கிற அரசுக்கானதா மாறக்கூடாதுன்றீங்களா? ஒரே ஒரு நாள் கான்ஸ்டன்டைன் என்ற ரோமாபுரி பேரரசன் வந்து அவனோட கனவுல வந்து சிலுவை வந்துச்சு, இனிமேல் வந்து நான் கிறிஸ்துவத்தை ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரோமாபுரி பேரரசே வந்து என்ன ஆகும்னா கிறிஸ்துவ அமைப்பா மாறும். 7ஆம் நூற்றாண்டுகளுக்கு பிறகுதான் என்ன ஆகுதுன்னா கிறிஸ்துவ அமைப்பு வந்து மிக பெருசா வந்து வளருது. இப்ப கிறிஸ்தவத்துக்கும் இவங்களுக்கான பிரச்சனை என்னன்னா, கிறிஸ்தவத்துல வந்து இவங்க வந்து ஓர் இறை கொள்கை இவங்களுது, ஒரே கடவுள், அதுக்கு மீறி வந்து இவங்களுக்கான கடவுள் வந்து இவங்களுக்கு கிடையாது. ஆனா இயேசு வந்த பிறகு என்ன நடக்குதுன்னா, தந்தை பிதா குமாரன் சொல்லிட்டு 3 கடவுளா வந்து இயேசு பிரிக்கிறார். இவங்களுக்கும் அவங்களுக்குமான பிரச்சனை, ஒரு கடவுள் தான் இருக்க முடியும், அது மனித வடிவுல வரவே முடியாது. அதனால இயேசுவை கொல்கிறதுக்கான காரணம் யூதர்கள் தான் சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, யூதர்களை வந்து கொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இந்த ப்ரிவிலேஜ், இப்ப கிடைக்கிறதுக்கான ப்ரிவிலேஜ் என்னன்னா, நாடற்ற ஒரு சமூகமா இவங்க இருந்து ஏறக்குறைய நீங்க நினைக்கிற எல்லா துறையிலுமே வந்து யூதர்களோட ஆதிக்கம் இருக்கும். இன்னைக்கு நடக்கிற ஆபாச படங்கள் வருது பாத்தீங்களா, அதனோட மொத்த தொழிற்சாலை யாரா இருப்பீங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து யூதர்கள் கையில இருக்கும். இன்னைக்கு நடக்கிற கேமிங் இண்டஸ்ட்ரி, இப்போ நீங்க பார்க்குற பப்ஜியா இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், அந்த கேமிங் இண்டஸ்ட்ரியோட மொத்த தொழிலதிபர்கள் யாரா இருப்பான்னு பார்த்தீங்கன்னா வந்து யூதர்கள் இருப்பாங்க. அவங்க இனத்தால ரொம்ப சின்னவங்க, 1.5 கோடி பேர் தான் அவங்களோட மொத்த மக்கள் தொகையே இருக்கு. ஆனா ஏறக்குறைய உலக நாடுகளோட சொத்துக்களை 30% வந்து அவங்களோட கையில வச்சிருக்காங்க. இன்னொன்று, அந்த மத்திய ஆசிய நாடுகளுக்கு மேல நீங்க வந்து யார் ஆதிக்கம் பண்ணணும், சுயஸ் கால்வாய் வழியா வந்து கப்பல் போகலை அப்படின்னா 9000 கிலோமீட்டர் சுத்தி போக வேண்டிய தேவை இருக்கு. அப்போ சுயஸ் கால்வாய் யார் கையில வச்சுக்கிறது? அமெரிக்காவுக்கு ஒரு ராணுவ தளம் தேவை. அப்போ அமெரிக்கா இவ்வளோ ப்ரிவிலேஜ் கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்குன்னா, அமெரிக்காவுக்கு வந்து சுயஸ் கால்வாய் வந்து தேவை. இதுக்கு முன்னாடி எகிப்து வந்து அவங்களோட கையில வச்சிருந்தாங்க. அந்த அந்த இப்போ ஒரு கப்பல் கூட மாட்டிட்டு ஏறக்குறைய வந்து பெரிய சிக்கல்லாம் ஆச்சு, நீங்க பார்த்துருப்பீங்க. கிரீன் லைனர்ன்ற கப்பல் வந்து மாட்டிட்டு. அப்போ அந்த கால்வாய் தான் ஒரே வழி. நீ
இல்லை, இப்போ இந்த விஷயத்தில் வந்து முக்கியமாக வந்து அணுகுண்டுங்கிற விஷயத்தை, அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதுக்கு யுரேனியம் இருக்குது அப்படின்றது தான். இந்த அணுகுண்டுங்கிறது சர்வதேச அரசியலில் இந்த போருக்கான வழிவகுக்கிறதா இப்போ ஈராக்கு தாக்குனதை நீங்கள் சொன்னீங்க. இந்த அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதுல ஏன் இவ்வளோ பெரிய அச்சத்தை ஏற்படுத்துது அமெரிக்காவுக்கோ இஸ்ரேலோ, ஏன் அதை ஒரு அச்சமாக பார்க்குறாங்க?
இல்லை, இப்போ நடக்கிற பேலிஸ்டிக் குண்டுகள்னு சொல்லிட்டு இவங்க போடுறதா இருக்கட்டும், இல்லைனா வந்து மிசைல்ஸ் அடிக்கிறதா இருக்கட்டும், அதனோட தாக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு சதுர கிலோமீட்டர் சதுர அடிக்குள்ளேயே வந்து அதனோட தாக்கங்கள் வந்து முடிஞ்சிடும். அதிகபட்சம் ஒரு 500 மீட்டருக்குள்ளே அதனோட தாக்கங்கள் முடிஞ்சிடும். 1945 இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்ததற்கான மிகப்பெரிய காரணமே எதுன்னு கேட்டிங்கன்னா வந்து அணு ஆயுதம் தான். அமெரிக்கா ஹிரோஷிமா நாகசாகிக்கு மேலே போட்ட 2 அணு ஆயுதங்களோட பாதிப்பு இருக்கு இல்லைங்களா, இன்னிய வரைக்கும் வந்து அங்க இருக்கு. அப்போ ஒரு அணு ஆயுதம் என்று ஒரு இடத்தை அழிக்கிறது கிடையாது. நீங்க கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள ஏறக்குறைய என்ன நடந்ததுன்னே தெரியாம 10,000 டிகிரி செல்சியஸுக்கு மேல நீங்க என்ன ஆவீங்க, பஸ்பமா மாறிடுவீங்க. அப்போ ஒரே ஒரு குண்டு போட்டீங்கன்னா ஏறக்குறைய 10 லட்சம் பேர் ஒரே இடத்துல மரணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. இஸ்ரேல் போன்ற ஒரு சின்ன நாடுக்கு இப்ப இவங்க 2 பேருக்குமான போர் நேற்று இன்னைக்கான போர் கிடையாது, வாய்க்கா வரப்பு சண்டை கிடையாது. இவங்களுக்கான போர் கடவுளுக்கான போர். இவங்களோட போர் எல்லாமே எதை நோக்கி இருக்குன்னா கடவுள்களுக்கான யுத்தமா தான் இருக்கு. ஜெருசலேமை நீ வச்சுக்கிறியா நான் வச்சுக்கிறேன்னா, இஸ்ரேல் உந்தா எந்தாங்கிறது தான் வந்து போர். இஸ்ரேல் வந்து எனக்கு கடவுள் கொடுத்த தேசம்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. ஆபிரகாம் காலத்துல இருந்து மோசே காலத்துல இருந்து கடவுள் எனக்கு கொடுத்த தேசம்னு சொல்லிட்டு.
பைத்துல் முகதஸ்ன்னு வச்சுருப்பாங்க அவங்க.
ஆமா, அப்ப இந்த தேசம் வந்து எனக்கு கடவுள் கொடுத்த தேசம், நீங்கெல்லாம் தான் வந்து வெளியாளர்கள்னு சொல்லிட்டு இவங்களும் அவங்களும் அதே இதை தான் சொல்றாங்க. இந்த தேசம் பிலிஸ்டைன்ஸ், பாலஸ்தீனியரோட முன்னாடி பேர் வந்து பிலிஸ்டைன்ஸ். அந்த இடத்துல வந்து குடியேறியவர்கள் தான் 12ஆம் நூற்றாண்டுல குடியேறினவர்கள் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிலிஸ்டைன்ஸ். அப்போ இவங்களுக்கும் வந்து இந்த தேசம் எந்த தான் சொல்லிட்டுன்ற அந்த விஷயங்கள் வந்து தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. மதம் மக்களுக்கான இல்லாம அரசியலா மாறிச்சுன்னா இத்தனை இத்தனை அபாயங்களும் இத்தனை ஆபத்துகளும் வந்து தொடர்ச்சியா நடந்துட்டே தான் இருக்கும்.
இல்லை, இப்போ இதில் இந்த அணு ஆயுதங்கள் விஷயங்களில் இப்போ அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னா என்னென்ன நாடுகளில் இருக்குது முதல்ல?
இந்தியா வச்சுட்டு இருக்காங்க, பாகிஸ்தான் வச்சிருக்காங்க, சீனா வச்சிருக்காங்க, ரஷ்யா வச்சுட்டு இருக்காங்க, யூகே கிட்ட இருக்கு, பிரான்ஸ் கிட்ட இருக்கு.
அப்படியே அது இஸ்ரேல் அது வந்து இப்போ ஈராக்கிட்ட அது இருக்குமோ அப்படின்றதுனாலே ஏன் இவ்வளோ பெரிய தாக்குதல் வருது?
இல்ல, இந்த அரேபிய நாடுகளுக்குள்ள ஒரு நாடு வந்து அணு ஆயுதத்தை வச்சுட்டு இருக்கும் போது அது அமெரிக்காவுக்கு நிச்சயம் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அவங்களுக்கான தேவை வந்து இஸ்ரேல் மட்டும்தான். இஸ்ரேலும் சூயஸ் கால்வாயும் வந்து அவங்களுக்கு ஒன்று தேவை. அங்க இருக்க எண்ணெய் வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்கு இப்போ நீங்க பார்த்த இந்த ஈராக்கு நடந்த போரா இருக்கட்டும், சிரியால நடந்த போரா இருக்கட்டும், லிபியால நடந்த போரா இருக்கட்டும், இந்த போரெல்லாம் எதன் பேர்ல நடக்குதுன்னா அவங்க கிட்ட வந்து அழிவு தர ஆயுதங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு போர் நடத்துறது யாருது? அமெரிக்கா. அமெரிக்கா அங்கிருந்து வந்து இங்க வந்து இப்போ போர் நடத்துறதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தளம் தேவைப்படுது. அப்ப அந்த தளமா வந்து இஸ்ரேல் இருக்கு.
இல்லை, இப்போ இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்கா வந்து இந்த பக்கமும் இல்லை அந்த பக்கமும் இல்லை, அப்படி தான் இருந்துகிட்டு இருக்காங்க. நேரடியாக ஆதரவு ரெண்டு சைடுமே இல்லை. ஆனால் ஒரு மறைமுகமாக இதுக்கு பின்னாடி இஸ்ரேலுக்கு பின்னாடி அமெரிக்கா இருக்குங்கிற ஒரு பார்வை இருந்தாலும் இப்போ இந்த விஷயத்தில் இப்போ இஸ்ரேல் மீதான தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. பெரிய அளவிலான ஊடகங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அமெரிக்கா இந்த போருக்குள் தலையிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
போர் நடத்துறதே அமெரிக்கா தானே. நீங்க இஸ்ரேல்ன்றது ஒரு தனி நாடா நீங்க பிரிச்சு பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. போர் நடத்துறதே வந்து அமெரிக்கா தான். அமெரிக்காவுக்கு அங்க இருக்க எண்ணெய் வளங்கள் தேவை, அங்க இருக்க துறைமுகங்கள் தேவை, அங்க நடக்கிற எல்லா வளங்களும் வந்து அமெரிக்காவுக்கு தேவை. இன்னைக்கு ஒரு வேளை அங்க சூயஸ் கால்வாய் அங்க இல்லைன்னா இஸ்ரேல் வந்து அமெரிக்கா கைவிட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அமெரிக்காவுக்கு தேவை கிடையாது. இன்னைக்கு வந்து அந்த அரேபிய நாட்டுகள்ல வந்து எண்ணெய் வளங்கள் இல்லைன்னா அமெரிக்காவுக்கு வந்து இஸ்ரேல் வந்து தேவையே கிடையாது, விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்.
இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்தியாவோட அரசியல் வரலாறுலயே முதல் தடவையா ஒரு இஸ்ரேல் நாட்டுக்கு போன ஒரே பிரதமர் வந்து திரு மோடிஜி மட்டும்தான்.
ம்.
எந்த நாட்டுங்களும் வந்து இந்தியாவில் இது வரைக்கும் நேரு காலத்துல இருந்தவங்க யாருமே வந்து இஸ்ரேலுக்கு வந்து போனது கிடையாது. வாஜ்பாயே வந்து இஸ்ரேலை வந்து கண்டிச்சு தான் பேசியிருக்காரு.
நான் பின்னாடி வரேன், அந்த விஷயத்துக்குள்ளே பின்னாடி வரேன். இப்போ இஸ்லாமிய நாடுகள், அதாவது சவுதியாக இருக்கட்டும், அரபு நாடுகள் இருக்காங்கல்ல, அரபு நாடுகள் இந்த விஷயத்தில் வந்து ஏன்னா இஸ்ரேலை பொறுத்தவரைக்கும் காசாவை பொறுத்தவரைக்கும் அவங்க தொடர்ந்து அமைதி காத்துக்கிட்டே இருந்தாங்க, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னு கூட ஒரு பார்வை வைக்கப்படுது சவுதியாக இருக்கட்டும் நாடுகள்லாம். இப்போ இந்த விஷயத்தில் ஈரான் பக்கமாக அவங்க வந்து இஸ்ரேல் பக்கமாக எந்த நிலைப்பாட்டில் இஸ்லாமிய நாடுகள் இருக்காங்க?
இல்ல, அதுதான் அப்போ உருவான இப்ப ரெண்டாம் உலக போர் பிறகு என்னன்னா, நாடை பிரிச்சு கொடுக்குற பங்கு பிரிக்கிற விஷயம் வரப்ப நாடை யாரு வச்சுக்கலாங்கிற கேள்வி வருது. சிரியாவையும் ஜோர்டானையும் இது லிபியாவையும் யார்கிட்ட கொடுக்கலாம், கீழே இருக்க நாடுகளை வந்து யார்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஷயங்கள் நடக்குது. இவர் யாசர் அரஃபாத் வர்றதுக்கு முன்னாடியோ இல்லை எகிப்துல வந்து நாசர் வர்றதுக்கு முன்னாடியோ பார்த்தீங்கன்னா இத்தனை பிரிஞ்ச நாடுகள்லாம் வந்து கிடையாது. அப்ப பிரிட்டன் என்ன பண்றாங்க, இந்த நாடுகள் எல்லாத்தையுமே வந்து பிரிச்சுட்டு போறாங்க. பிரிச்சுட்டு போயிட்டு இவங்கன்னா இஸ்லாமியர்களா ஒன்றிணைவோம், இஸ்லாமிய நாடுகளா ஒன்றிணைவோம், அரேபியன் மக்களா ஒன்றிணைவோம்னு சொல்லிட்டு தான் இவங்க எல்லாமே நினைச்சாங்க. ஆனா நாளடைவில் வந்து அந்த ஒன்றிணைவுன்றது வந்து அங்க வந்து மத ரீதியா வந்து நடிக்காம போயிடுச்சு. துருக்கிக்கும் சிரியாக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ரெண்டுமே வந்து இஸ்லாம் மதத்தை பின்பற்ற நாடுகள் தான். ஆனா துருக்கி வந்து மேற்கத்திய கலாச்சாரத்தை வந்து வச்சுட்டு இருக்காங்க. சிரியா வந்து அடிப்படைவாத இஸ்லாம் மதத்தை வந்து கையில வச்சிருக்காங்க. கலாச்சாரமே வந்து வேறையா இருக்கு. இன்னிய தேதியில எல்லாருக்குமே வந்து இஸ்ரேலுக்கு எதிர்த்து நிக்கணுங்கிறது தான் ஆசை, யூதர்களுக்கு எதிராக நிக்கணுங்கிறது தான் ஆசை. ஆனா தன்னுடைய நாட்டு பொருளாதாரமும் தனக்கு ஏன் பிரச்சனைங்கிற மாதிரி மறைமுகமா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க நேரடியா இந்த யுத்த காலத்துல வந்து இறங்காம இருக்காங்க.
இப்போ இந்தியா போன்ற நாடுகள், இப்போ இந்தியா வந்து இப்போ நீங்களே கொஞ்சம் பேர் சொன்னீங்க, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்தாங்க. இந்தியா வந்து தொன்று தொட்டு ஆரம்பத்திலிருந்தே ஒரு பாலஸ்தீன் ஆதரவு நாடுகளாக தான் இருக்காங்க. இப்போது இங்கே இருக்கக்கூடிய பாஜக அரசு இஸ்ரேல் பக்கம் நிற்பதற்கு என்ன காரணம்?
மதம், அவங்க 7000 வருஷமா ஒரே மதத்தை கையில வச்சுட்டு இருக்காங்கல்ல.
இல்லை, இப்போ இந்த போரில் நிலைப்பாடு எடுத்துருக்காங்களா, ஏற்கனவே இஸ்ரேல் சார்பு இருக்கிறதுனால சொல்றீங்களா?
இன்னைக்கு நீங்க ஃபேஸ்புக்லயோ இல்ல எக்ஸ் தளத்திலயோ நீங்க போயிட்டு இந்த போருக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்களாம் யாருன்னு பாருங்க. அவங்களுக்கு வலதுசாரி. ஆனா இது இஸ்ரேலோட வரலாறுலயே தீவிர வலதுசாரியா இருக்கிற ஒரே ஆள் வந்து இப்ப வந்திருக்க இப்ப பிரதமர் தான். இந்த பிரதமர் தான் வலதுசாரி சிந்தனையாளராக இருக்கு. பெரிய விஷயமே கிடையாது. ஒரே மதம், ஒரே நாடு, ஒரே மொழி. இங்கேயும் நீங்க அப்படியே கணக்கு எடுத்து பாருங்க. ஒரே மதம், ஒரே நாடு, ஒரே தேர்தல் நடத்தி ஏறக்குறைய வந்து ஒண்ணுங்கிற விஷயத்துக்கு கீழே தான் வந்து அவங்க ஒருங்கிணைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கும் இவங்களுக்குமான பெரிய வேறுபாடோ எதுவுமே வந்து பெருசா வந்து இருக்காது. எப்பவுமே இவங்க வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாடை தான் வந்து இவங்க எடுப்பாங்க.
இல்லை, அதுக்கு என்ன காரணம்? இந்தியா அந்த மாதிரி மதம்ங்கிறத தாண்டி ஒரு பொருளியலாக இவங்களுடைய இஸ்ரேலுடைய உறவுக்கு வேற என்ன காரணங்கள் இருக்கும்?
இஸ்ரேலுக்கு இவங்களுக்கு என்ன தொடர்பு இருக்குங்க நேரடியா? சைபர் கணைவாள் வழியா வந்தவங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயங்களை வந்து நீங்க சொல்லணும்னா நிறைய ஒற்றுமை இருக்கும். இன்னைக்கு யாரை நீங்க ஆண்டு கொண்டு இருக்கிறாங்களோ இவர்களுக்கும் இஸ்ரேலில் இருக்கிற அந்த அரசு அமைப்புக்கும் அந்த மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஒற்றுமைகள் வந்து சிந்தனையாவே இவங்களுக்கு இருக்கும். ஒரே கோட்பாடுலேயே அவங்க வந்து இவங்க இருப்பாங்க. எப்படி அதாவது ஒரு 7000 வருஷம் நாடு கிடையாது, நாடே இல்லாம ஒரு ஜனம் வந்து சுத்திட்டு இருந்து இன்னைக்கு ஒரு நாடா அமைஞ்சு இவங்க தனி நாடாயிட்டு வல்லரசாக வேண்டிய ஒரு நிலைக்கு வந்து இவங்க போயிட்டாங்கன்னும் போது அதே விஷயம் தானே பிஜேபிக்கு வந்து தேவைப்படுது. பக்கத்துல மேல இருக்க பாகிஸ்தான் வந்து இஸ்லாமிய நாடுன்னு சொல்ற, கீழே இருக்க ஸ்ரீலங்காவை வந்து புத்த நாடுன்னு சொல்ற, இத்தனை இந்தியாவை நீ ஏன் வந்து இந்து நாடா வந்து சொல்ல முடியல? அப்போ அவங்களுக்கு ஒரு விஷயம் தேவைப்படுதுல்ல. அப்போ அவங்க எப்பவுமே வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு நிலை தானே அவங்க வந்து எடுக்க முடியும். பொருளாதார கொள்கையை நீங்க பாத்தீங்க அப்படின்னா பெரிய பொருளாதார கொள்கை இங்க இஸ்ரேல் கிட்ட வந்து நீங்க வந்து ஆயுதம் வாங்குறீங்க. இந்தியாவில பெரும்பாலான ஆயுதங்கள் வந்து இஸ்ரேல் கிட்ட தான் வந்து உங்களுக்கு கிடைக்குது. அமெரிக்கா தயாரிச்ச ஆயுதங்கள் இஸ்ரேல் மூலியமா வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ரெண்டாவது உளவு அமைப்பு வந்து நிறைய உளவு அமைப்புகள் வந்து இஸ்ரேலை நம்பி இருக்கு. ரெட்டை கோபுரம் தகர்த்த வழக்க, ரெட்டை கோபுரம் தகர்க்க போகிறதுக்கு முன்னாடியா இருக்கட்டும், இந்தியாவில் நடக்கிற மும்பையில் நடந்த அந்த குண்டுவெடிப்பு சம்பவங்களா இருக்கட்டும், இதுக்கு எல்லாமே வந்து மொசாட் அமைப்பு வந்து இந்தியாவுக்கும் சரி அமெரிக்காவும் சரி. ஏன்னா உலக அமைப்புல நம்பர் 1, உலகத்திலே நம்பர் 1 வந்து மொசாட் அமைப்பாக தான் வந்து இருக்காங்க. அப்போ மொசாட் அமைப்பையும் வந்து பல நாடுகள் வந்து நம்பி இருக்கு.
ம்.
அவங்களோட உலக அமைப்பு மேல வந்து பயங்கர அதீத நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதனோட தேவையாக கூட இருக்கும்.
ம். சரி, இப்போ இந்த போரில் இப்போ நடக்கக்கூடிய ஈரான் இஸ்ரேல் இந்த போருங்கிறது சர்வதேச அளவில் என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுது? ஏன்னா அப்போது உக்ரைன் ரஷ்யா அப்படிங்கும்போது அது ஒரு சில தாக்கம், ஒரு சில விலை உயர்வுகளை, சில தானியங்கள் விஷயங்கள்லாம் ஏற்பட்டுச்சு, எண்ணெய் வளங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள்ல. இப்போ இந்த போருங்கிறது சர்வதேச அளவில் என்ன மாதிரியான தாக்கத்தை, என்ன மாதிரியான ஒரு பாதிப்பை கொடுக்கும்?
பெட்ரோலிய தட்டுப்பாடு நிச்சயமா வந்து இந்த போரானால வந்து பாதிப்பு ஏற்படும். ரெண்டாவது, இந்த எப்பெல்லாம் போர் நடக்குதோ அப்பெல்லாம் பதுக்கல் வந்து நடந்துகிட்டே இருக்கும். எப்பெல்லாம் ஒரு அசம்பாவித சூழல் நடக்குதோ அந்த நேரத்தில் எல்லாத்துலேயும் வந்து பதுக்கல் விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கும். வரி போடுவாங்க ஒரு விஷயத்து மேலே, இதெல்லாம் தொடர்ச்சியாக நடக்கும். இந்தியா போன்ற நாடுகள் வந்து அரபு நாடுகள்ல தான் நீங்கள் வந்து பெட்ரோல் வாங்குறீங்க. ரெண்டாவது, அங்கே நம்ம சொல்கிற அந்த சுயஸ் கால்வாய்க்கும் இஸ்ரேல் வந்து பிரச்சனை நடக்கிறதுக்கும் சுயஸ் கால்வாய் ஒரு ஆள் மூடப்பட்டுச்சு அப்படின்னா கடல் வணிகம் வந்து பெருமளவில் வந்து பாதிக்கப்படும். இப்பயே அங்கே வான்வழியை வந்து யாருமே வந்து பயன்படுத்துறது கிடையாது. ஈரானோட வான்வழியும் சிரியாவோட வான்வழியும் யாருமே வந்து பயன்படாமல் சுத்திட்டு வர வேண்டிய விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. அப்போ இது நேரடியாக வந்து பொருளாதார பாதிப்பை வந்து எல்லா மக்கள் மேலேயும், இந்திய மக்களுக்குன்னு கிடையாது, உலகத்தில் இருக்க எல்லா மக்கள் மேலேயும் வந்து அதனோட தாக்கமும் பாதிப்பும் வந்து ஏற்படும்.
ம். இப்போ இந்த போரில் வந்து ஏன்னா நம்ம வீடியோஸில் பார்க்கும்போது ஆரம்பத்தில் வந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாலும் பின்னாடி ஈரான் நிறைய தாக்குதல் நடத்துகிறத அதில் இஸ்ரேலில் சில பாதிப்புகள் அதெல்லாம் பார்க்க முடியுது. இப்போ இந்த தாக்குதலில் இன்னும் ஒரு சில வீடியோஸில் பார்க்கும்போது ஈரான்லேருந்து மக்கள் கார்லேருந்து வெளியே போயிட்டு இருக்க மாதிரிலாம் பார்க்க முடியுது. இப்போ இந்த இதில் வந்து 19 பேர் இஸ்ரேலில் இறந்து போனதாகவும் ஒரு 200க்கு மேற்பட்டவங்க ஈரானில் இறந்து போன மாதிரி.
இஸ்ரேல்
இப்போ இந்த போரில் யாருடைய கை அதிகமாக இருக்குது?
இஸ்ரேல் தனிநாடு, அமெரிக்கா வந்து பெரிய பின்புலத்தோட இருக்கு. இஸ்ரேல் ஒருவேளை வந்து அமெரிக்காவோட பின்புலத்தை எடுத்தாங்கன்னா நிச்சயம் வந்து சீனாவும் ரஷ்யாவும் வந்து ஈரானுக்கு வந்து சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் மிக ரொம்ப ரொம்ப கிளியராகவே இருக்கு. அமெரிக்கா எதிர்நிலையை வந்து எப்பவுமே வந்து ரஷ்யாவும் சீனாவும் வந்து எடுக்கும். ரெண்டாவது, இன்னைக்கு நடந்த அந்த வெளியுறவு பேட்டியில் என்ன சொல்றாங்க, இது இறுதி போர், அவ்வளவுதான், இதுல நீயா நானான்னு பார்த்து முடிச்சுக்கும், பேச்சுவார்த்தைக்குன்ற இடமே வந்து இதுல கிடையாது, நம்ம முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசிக்கலாம், இப்ப பேச வேண்டிய தேவை வந்து நமக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஈரானும் டிக்ளேர் பண்றாங்க, இஸ்ரேலும் வந்து டிக்ளேர் பண்றாங்க.
ம்.
இனிமேல் நம்ம பேசி வந்து புரோஜனம்லாம் கிடையாது, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம தாண்டியாச்சு. எல்லாம் பேச்சுவார்த்தைகள், பல கட்ட பேச்சுவார்த்தைகள், பல உடன்படிக்கைகள், 1917, 18, 47, 76 போட்ட உடன்படிக்கைகள் எதையுமே வந்து இஸ்ரேல் வந்து கடைபிடிக்கல. இது அவ்வளவுதான், இறுதியா வந்து நம்ம வந்து முடிச்சுக்கலாம், முடிச்சிட்ட பிறகு யாராச்சும் மீதி இருந்தா நம்ம வந்து பேசிக்கலான்ற மாதிரி தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்க போர் சூழல் வந்து இருக்கு.
ம். இல்லை, யாருக்கு ஓங்கி இருக்கும் இதில் பவர்ஃபுல் ஆயுதங்கள் வாயிலாவோ?
ஆயுதங்களா பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் கை ஓங்கி இருக்கு. அதிநவீன ஆயுதங்கள் வந்து இஸ்ரேல் கையில இருக்கு. ரெண்டாவது வந்து ஈரான் இனிமேல் உள்ள வந்து சண்டை போட வேண்டியிருக்கும். ஆனா இஸ்ரேல் முந்தி போயிட்டு மொசாட் அமைப்பு மூலியமா அவங்க உளவு பார்த்து வச்சு குறிப்பாத்து தாக்குறாங்க. ஈரான் தாக்குற தாக்குதல்கள் எல்லாமே வந்து மிசைல்ஸ் தாக்குதலாக நடக்குது. ஆனா இஸ்ரேல் அடிக்கிற தாக்குதல் எல்லாமே வந்து குறிவைத்து இன்னைக்கு வந்து உயர் தளபதி வந்து அங்க காணோம். ஈரானோட தளபதி வந்து இன்னைக்கு வந்து பதுங்கு குழி கீழே வந்து போயிட்டாருங்க. அவர் எங்க இருக்காருன்னே தெரியல. அவருக்கு பக்கத்திலே வந்து குண்டு அடிச்சிருக்கு. அப்ப அவ்வளவு துல்லியமா அவங்க வந்து உளவு பார்த்து முடிச்சிட்டாங்க. முதல்ல இவங்க போர் நடத்துறாங்க, இவங்க தான் வந்து இனிஷியேட் பண்றாங்க அப்படின்னாலே இவங்க தயார்படுத்திட்டு தான் இனிஷியேட் தொடங்கியிருக்காங்கன்னா இன்னைக்கே அவங்களுக்கு வந்து இடப்பரப்பு அதிகம் தேவைப்படுது. ஏற்கனவே வந்து சின்னதா இருந்த இடப்பரப்பு வந்து அவங்க அபகரிச்சு அபகரிச்சு ஜோர்டான் கிட்ட சிரியா கிட்ட அபகரிச்சு அபகரிச்சு அவங்க வந்து அதிகமாயிட்டே வராங்க. இன்னைக்கு நேரடியாக வந்து சண்டையில இறங்குவாங்க அவங்க. இஸ்ரேல் வந்து ரொம்ப வலுவாகவே இறங்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த அழிவோ போரோ இதெல்லாம் அவங்களுக்கு வந்து புதுசு கிடையாது. ஹிட்லர் ஏறக்குறைய 60 லட்சம் பேரை வந்து கொன்னாங்க. 1500வது வருஷத்துல நீங்க பாத்தீங்கன்னா பிளேக் நோயால வந்து இவங்க தான் காரணம் வதந்தின்ற பேர்லயே வந்து 3 லட்சம் யூதர்களை வந்து ஒரே இடத்துல வந்து கொல்றாங்க. இவங்களை 24,000 பேரை கடல்ல தூக்கின்னு போயிட்டுலாம் போடுறாங்க. வரலாறு முழுக்க இவங்களுக்கு இடப்பெயர்வோ போரோ இல்ல இன அழிவோ இவங்களுக்குலாம் வந்து புதுசு கிடையாது. இவங்களும் ஒரு இறுதி முடிவோட இருக்காங்க. இனிமேல் இந்த பிரச்சனையோட சுத்தி இருக்க பிரச்சனையோட ஒண்ணு காசாவை முழுசா வந்து முடிச்சிடலாம், வெஸ்ட் பேங்க்ன்ற விஷயமே வந்து இருக்கக்கூடாது, பாலஸ்தீன் சொல்லிட்டு இன்னொரு 100 வருஷத்துக்கு யாரும் வாயே திறக்கக்கூடாதுன்றாங்க. ஈரானும் சிரியாவும் அந்த முடிவுல தான் இருக்காங்க. இஸ்ரேல்ன்ற ஒரு தேசம் தானே வந்து இவ்வளோ இவ்வளோ இன அழிவுக்கும் இத்தனை பேரோட படுகொலைக்கும் காரணமாக இருந்தது. அவங்களே நம்ம முடிச்சிடலாம், முடிச்சிட்ட பிறகு பார்த்துக்கலான்ற கணக்குல தான் வந்து ஈரானும் இருக்காங்க.
இப்போ இதுக்கப்புறம் இது என்ன மாதிரி நகர்வுகளை நோக்கி போகும்? சர்வதேச நாடுகளில், ஐநா போன்ற நாடுகளில் இது அவங்களுடைய பார்வையில் இது என்னவாக அமையும்?
ஐநா இதில் தலையிடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு. நேற்று ட்ரம்ப் பேசும்போது கூட வந்து அமெரிக்கா இது இந்தியா பாகிஸ்தான் போரை போல நானும் கூப்பிட்டு அவங்கள பேசிடுவேன்றாங்க. ஆனால் அது ஏன்னா இப்போ நீங்கள் மதத்தின் மேலே போர் நடத்தும் போது வந்து உங்களால் வந்து தடுக்கவே முடியாது. நீங்கள் பொருளாதார ரீதியாக எல்லை தாண்டுற பிரச்சனை, இப்போ இந்தியா பாகிஸ்தானுக்கு மத ரீதியான போர் கிடையாது, எல்லை பிரச்சனை, காஷ்மீர்ன்ற ஒரு துண்டு நிலைமையான பிரச்சனை. ஆனால் இவங்களுக்கு கடவுளுக்கான பிரச்சனையாக இருக்குது, ஜெருசலேம் யாருக்குங்கிற பிரச்சனையாக இருக்குது, யாரோட கடவுள் பெருசுங்கிற பிரச்சனையாக இருக்குது. அப்போ இவங்க நடத்துகிற இந்த போர் இருக்கு இல்லைங்களா, இந்த போர் வந்து இத்தனை வருஷம் காலமாக வந்து ஒருவேளை கடவுள் என்னைக்காவது இல்லைன்னு ஒத்துக்கிட்டா இந்த போர் வந்து நின்றோம். இல்லை உன் கடவுள் தான் பெருசுன்னு யாராவது ஒருத்தவங்க ஒத்துக்கிட்டாலும் இந்த போர் வந்து நின்றோம். ரெண்டு பேரும் அதுக்கான ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ரெண்டு பேருமே அடிப்படைவாதியா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து மதம் வந்து மனசுக்குள்ள வந்து ஆற வேற ஊன்றி இருக்கு.
மதம்ங்கிற ஒரு விஷயம் இதில் இப்போ இதில் வந்து ஒரு ஒரு வணிக நலனா அல்லது ஒரு இதனால் மூலியமா ஒரு பொருளாதார நலன் பெறக்கூடிய நாடு எது?
அமெரிக்கா. இதனால நேரடியாக பொருளாதார நலன் பெறக்கூடிய நாடு என்ன கேட்டீங்கன்னா அமெரிக்கா தான். ஏன்னா ஆயுதங்களை விற்க வேண்டிய தேவை இருக்கு அமெரிக்கா.
ம்.
இது எல்லாத்தையும் தாண்டி பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு காசா பகுதியில் இருக்க மக்கள் இருக்காங்கல்ல, வெறும் 41 கிலோமீட்டருக்குள்ளே தான் அவங்களோட இட அமைப்பே இருக்கு. அதுல 26 லட்சம் பேர் இருக்காங்க. நீங்க பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு வட சென்னையோட ரொம்ப சின்ன ஒரு நிலப்பரப்பு தான் அது.
ம்.
அதுல 26 லட்சம் பேர் இருக்காங்க. ஒரு சதுர கிலோமீட்டருக்கு வந்து 500 பேர்ன்ற அளவுல வந்து சொல்றாங்க. வேலை கிடையாது, வருமானம் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது. 100% தொண்டு நிறுவனங்களை நம்பி மட்டும்தான் 3 வேளை உணவு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாலஸ்தீனன்ற ஒரு நாடை சுருக்கி சுருக்கி ஒரு வட சென்னை அளவுக்கு வந்து இஸ்ரேல் வந்து ஆக்கி வச்சிருக்காங்க. ஸோ இதனோட ஒரே நாளில் வந்து இத்தனை வீரியம் வந்து அங்கே வரல. தொடர்ச்சியான அழுத்தம், தொடர்ச்சியான போர், தொடர்ச்சியான அழுகுரல், இதனோட விளைவு தான் வந்து இன்னைக்கு வந்து வெடிச்சு கிளம்பியிருக்கு. இதை அடுத்து வந்து பல நாடுகள் வந்து இதனோட இணைவாங்க.
பல நாடுகள்னா யார் யார் சொல்கிறீங்க?
அரேபிய நாடுகளே இதில் இணைவாங்க. இன்னைக்கு பக்ரைன் வாயை திறக்காம இருக்கிறாங்க. அவங்க இவங்களை சவுதி ஏன் வாயை திறக்காம இருக்குன்னு கேட்குறாங்க. இது இப்படியே போச்சுன்னா நீங்க எல்லாமே அழிஞ்சிருவீங்கன்னு சொல்லிட்டு மதத்தால இவங்க வந்து ஒன்றிணைக்கிறாங்க. இது கிறிஸ்துவ நாடுகளுக்கும் இஸ்லாமிய நாடுகளுக்கும் எதிரான போரா வந்து இது எப்படியாவது வந்து மாறத்துக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. ஆனா என்ன விஷயம்னா, கிறிஸ்துவ நாடுகளுக்கும் இஸ்லாமிய நாடுகளுக்கும் நடக்கிற போர் வந்து ஒரு யூத நாடுக்காக நடந்துன்னு இருக்கு. யூதர்கள் வந்து அவன் கிறிஸ்தவத்தையும் ஏத்துக்கல, இஸ்லாத்தையும் ஏத்துக்கல. அவன் யூத கடவுளுக்காக மட்டும்தான் வந்து இருக்கான். ஆனா சண்டை போடுறது யாருன்னு பாத்தீங்கன்னா இஸ்லாமிய நாடுகளும் கிறிஸ்துவ நாடுகளும்.
சரிங்க சார். இன்னைக்கு நடக்கக்கூடிய இஸ்ரேல் வர்சஸ் ஈரான் நடக்கக்கூடிய தாக்குதல் இது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தி, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மதம்ங்கிற ஒரு அரசியல் எவ்வளோ பெரிய வேலை செய்யுது, இதன் மூலியமாக எந்த நாடுகள் வணிக ரீதியாக நலம் பெறுறாங்க அப்படின்ற கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.